தவெக தலைவர் விஜய் தமிழக மக்களுக்காக முதலமைச்சர் கனவை தியாகம் செய்ய வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இணைந்த தமிழருவி மணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் நிலையில் தமிழருவி மணியன் தனது காமராஜர் மக்கள் கட்சியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடன் இணைத்தார். இதனையடுத்து ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 3 ஆண்டுகளாக ரஜினியுடன் மாற்று அரசியல் பேசியதில் 3 கோப்பை மிளகு ரசமே கிடைத்ததாக விமர்சித்தார். கணிசமாக வாக்கு உள்ள தவெக தலைவர் விஜய் சிந்திக்க வேண்டும் என்றும் வெறும் 20 விழுக்காடு வாக்குகளை வைத்து முதலமைச்சராக முடியாது என்றும் கூறினார். பாஜக அதிமுகவின் 41 விழுக்காடு வாக்குகளுடன் விஜயும் இணைந்தால் மட்டுமே தமிழகத்தில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறலாம் என்றும் தமிழக மக்கள் நலன் கருதி விஜய் முதலமைச்சர் கனவை தியாகம் செய்துவிட்டு தமாக அணிக்கு வர வேண்டும் எனவும் தமிழருவி மணியன் தெரிவித்துள்ளார்.
சட்டமன்ற தேர்தலில் உங்கள் அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்கு தான் நீங்கள் முனைய வேண்டும். நாளைய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் கொள்கை எதிரியை பார்த்து குறி வையுங்க. இன்றைக்கு உங்கள் முன்னால் இருப்பது உங்கள் அரசியல் எதிரி என்று நீங்கள் யாரை பிரகடனப்படுத்துகிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை தானே. தீய சக்தி என்று எதை நீங்கள் சொல்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தை தானே. எனவே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு ஒரு வலிமையான கூட்டணியில் நீங்கள் இடம்பெற வேண்டும் என்று சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நம்முடைய விஜய்க்கு முன்னால் இருப்பது ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று சிரஞ்சீவியாக இருப்பதா அல்லது பவன் கல்யாணாக இருப்பதா. நான் தனியாகத்தான் நிற்பேன் என்று ஒரு முடிவை விஜய் எடுத்தால் அவர் அடுத்த சிரஞ்சீவியாக மாறிவிடுவார் என்பதுதான் உண்மை.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.